இறைமறுப்பாளனுக்கு கபரிலே 99 பாம்புகளை கொண்டு வேதனை செய்யப்படும், அதில் ஒவ்வொரு பாம்புக்கும் 7 தலைகள் இருக்கும் அப்படின்ற கருத்தில் ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செஞ்சு, இது முஸ்னத் அபூயாலால பதிவாகி இருக்கு. இந்த ஹதீஸ் வந்துட்டு சரியான ஒரு ஹதீஸா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கேள்வி எண் 2305, பதிலளிப்பவர் இம்ரான் கோவையிலிருந்து. இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் வந்துட்டு ஒரு திருக்குரானுடைய வசனத்திற்கு விளக்கம் அளிக்கக்கூடிய வகையில் தான் இந்த ஹதீஸ் வந்து இடம்பெற்றிருக்கு. நீங்கள் சொல்வதை போல் முஸ்னத் அபூயாலாவிலேயே என்ன செய்யப்படுதுன்னா இது வந்துட்டு இடம்பெற்றிருக்கு. ஆனால் இந்த ஹதீஸ் வந்து முஸ்னத் அபூயாலால மட்டும் இல்லாமல் இன்னும் மற்ற மற்ற நூற்கள்லையும் உண்டு. இந்த கருத்தில் திருமதியில் உண்டு, இப்னு ஹிப்பானில் உண்டு, அதே போல் முஸ்தத்ரக் அல சஹீஹைன் இமாம் ஹாக்கிமுடைய நூல், நிறைய நூற்களில் இந்த மாதிரி உண்டு. அதிகமான நூற்கள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு பார்த்த வரைக்கும் எல்லாம் பலகீனமாக இருக்குது. இப்போ ஆனால் இந்த குறிப்பிட்ட நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி இதை பற்றி தான், அதாவது அபு யாலாவில் இடம்பெறக்கூடிய இந்த ஹதீஸை குறித்து தான். இந்த ஹதீஸை பொறுத்த வரைக்கும் இதில் வந்துட்டு தர்ராஜ் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பாளர் இடம்பெறார். இந்த தர்ராஜ் அப்படிங்கிறவரை பொறுத்த வரைக்கும் அவர் குறித்து மாறுபட்ட கருத்துக்கள் தெரிவிக்கப்படுது. ஹதீஸ் கலை அறிஞர்கள் வந்துட்டு ஒரே கருத்து கிடையாது. அதாவது இவர் வந்து ஹதீஸ் கலையில் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னா முடிஞ்சிருச்சு, ஈஸியாக முடிஞ்சிடும். இல்லை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னா எல்லாரும் ஒரே மாதிரி சொன்னாங்கன்னா சொல்லி முடிச்சிடலாம், சரி இவங்க பலகீனமானவர் அப்படின்னு சொல்லி. ஆனால் இவரை குறித்து வந்து மாறுபட்ட கருத்துக்கள், முரண்பட்ட கருத்துக்கள் அப்படின்னு விளங்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. உதாரணமாக யஹ்யா பின் மைன் இமாம் வந்துட்டு லைச பிஹி பாஸ், இவரிடத்துல ஒரு பிரச்சனையும் இல்லை, இன்னொரு கருத்துப்படி இவர் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் உஸ்மான் இப்னு சயீத் அத்தாரிமி இமாமும் அவங்க சதூக், இவர் ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற கருத்தில் சொல்கிறாங்க. அதே போல் அபு ஹப்ஸ் இமாம் அவங்களும் வந்துட்டு அவங்கள சரி காண்டிருக்கிறாங்க. ஆனால் மற்ற நிறைய ஹதீஸ் கலை அறிஞர்கள் வந்துட்டு இவர் வந்துட்டு ரொம்ப கடுமையாக விமர்சனமும் செஞ்சுக்கிறாங்க. இவர் வந்து தனிப்பட்ட அளவில் இவருடைய கேரக்டர் பொறுத்த வரைக்கும் யாரும் விமர்சனம் செய்யலை, அவர் பெருசாக யாரும் விமர்சனம் செய்யலை. ஏன்னா இவர் ஒரு இடத்துல யாரும் ஹதீஸ் கேட்கணும்னு சொல்லி வந்தாங்க அப்படின்னா அவர் வந்து அவருக்கு அவரோட அமர்ந்து உணவு உண்ணாமல் என்ன செய்ய மாட்டார்னா அவர் ஹதீஸ் அறிவிக்க மாட்டார் அப்படிங்கிற அளவுக்கு இவருடைய அந்த அந்த அதாவது அந்த ஈகை தன்மை வந்து விளங்குது. நல்ல ஒரு மனிதராக தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் ஹதீஸ் துறையில் அப்படிங்கும் பொழுது உதாரணமாக அபு பஷர் இமாம் என்ன சொல்றாங்கன்னா முன்குரல் ஹதீஸ், இவர் ஹதீஸ் ஏற்க முடியாது. அபு ஹாத்தம் ராசி வந்துட்டு ஃபி ஹதீஸ் இவருடைய ஹதீஸ் எல்லாம் வந்து பலகீனம் உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் அஹமது இப்னு ஹம்பல் இமாம் அவங்க வந்து அஹாதிசு அஹாதிஸ் முன் மனாக்கிர் இவருடைய ஹதீஸ் வந்துட்டு அதாவது நிராகரிக்கப்படக்கூடிய ஒரு நிலையில தான் இவருடைய ஹதீஸ்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அஹமது இப்னு ஷுவைப் அன் நசாயி இமாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லைசபில் கவி, இவர் பலமான அறிவிப்பாளர் கிடையாது ஒரு கருத்து பிரகாரம். மற்றொரு கருத்து முன்கருள் ஹதீஸ், இவருடைய ஹதீஸ் ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாரகுத்னி இமாம் வந்து தைஃப் மத்ரூக், இவருடைய ஹதீஸை விட்டுறணும், இவர் வந்து ரொம்ப பலகீனம் அப்படிங்கிற மாதிரி, பலகீனம் அப்படிங்கிற காரணத்தினால இவர் ஹதீஸில் அவர் வந்துட்டு கைவிடப்பட்டவர், ஹதீஸில் ஏற்கப்படாது அப்படின்ற கருத்தில் அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ சிலர், அதாவது ஒரு பக்கம் ஒரு சாரார் இமாம் எப்படி சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து பிரச்சனை இல்லை ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. மறுபக்கம் வந்து இவர் மேலே வந்துட்டு கடுமையாக இவர் ஹதீஸே அவன் ஏற்க முடியாது இவருடைய அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப கடுமையான விமர்சனங்களும் உண்டு. அப்போ இந்த மாதிரியான நிலையில தான் இருக்குது இவருடைய கருத்து, இவரை குறித்தான அந்த ஒரு கருத்து இப்படி தான் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்துல மாதிரி யாரும் மாற்று கருத்து தெரிவிக்காதுன்னா, அபுல் ஹைத்தம் என்பவர் வழியாக இவர் அறிவித்தார்னா இவருடைய ஹதீஸ் ஏற்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லும் பொழுது எல்லா அறிஞர்களும் வந்து அதை ஏற்கிறாங்க. அப்போ ஏன்னா இந்த ஹதீஸ் அபு ஹைத்தம் வழியாக அவர் அறிவிக்கிறாரா அப்படின்னாக்கா அப்படி கிடையாது. எனவே இந்த ஹதீஸ் இவரை தவிர மற்றவங்க இதில் இடம்பெறக்கூடியவங்கள யாரும் பிரச்சனை இல்லை. அஹமது இப்னு ஈசா, இது அதே போல் இப்னு வஹப் எல்லாம் நல்ல நம்பகமான நபர்கள் தான், பிரச்சனை இல்லை. இவர் ஒருத்தர்னால தான் இந்த ஹதீஸை குறித்து இரண்டு விதத்தில் வந்துட்டு கருத்து தெரிவிக்கப்படுது. ஒரு சாரார் இது வந்து நடுத்தரமான ஒரு நிலையில வைக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னாக்கா, இவர் இந்த தர்ராஜ் அப்படிங்கிறவர் இடம்பெறதுனால தான். அபு சம் என்றும் அவரை வந்துட்டு என்ன செய்வோம்னா அழைப்பாங்க. அப்துல்லா இப்னு சம் அப்படிங்கிறது வந்துட்டு இவருடைய பேர். இன்னும் பேரில் கூட வந்துட்டு ஒன்றுக்கும் மேற்பட்ட பேரில் இவர் அறியப்படுறார். அதாவது தர்ராஜ் இப்னு சம்ஆன் என்பது இவர் இந்த பேரில் அறியப்படுறார். அப்போ இவரை குறித்து வந்து முரண்பட்ட கருத்து இருக்கிறதுனால சிலர் வந்து இது வந்து ஹசன் தரத்திலான ஒரு ஹதீஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் சிலர் வந்து இது பலகீனப்படுத்துகிறாங்க. அப்போ இந்த இல்லை இவருடைய ஹதீஸ் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ட்டு. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த 99 பாம்புகள் குறித்து வரக்கூடிய மற்ற மற்ற ரிவாயத்துக்களை நாம் எடுத்து பார்த்த வரைக்கும் எல்லாத்துலேயும் பலகீனங்கள் இருக்குது. இப்போ இதே கருத்திலான ஹதீஸ் வந்து திருமதியில் இடம்பெற்றிருக்கு. அதுலேயும் வந்து அதில் பார்த்தீங்கன்னா 70 பாம்பு அப்படின்னு வருது. இது பார்த்தீங்கன்னா 2460 இலக்கத்தில் திருமதியில் பதிவாகி இருக்கு. இப்போ அதுலேயும் வந்துட்டு பலகீனம் இருக்குது. அப்போது இந்த குறிப்பிட்ட ஹதீஸில் வந்து தர்ராஜ் அவர் இடம்பெற காரணத்தினால இது வந்து ஒரு இதில் இவருடைய ஹதீஸை வந்துட்டு ரொம்ப புது, அதாவது என்ன சொல்கிறது, ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துக்கள் கொண்ட ஹதீஸ்கள் உண்டு அப்படின்ற வகையிலும் ஹதீஸ் கலைஞர்கள் வந்துட்டு விமர்சனம் செஞ்சுருக்காங்கிறதுனால இது நம்மளுடைய கருத்து பிரகாரம் நாம் பார்த்த வரைக்கும் இந்த ஹதீஸ் வந்துட்டு பலகீனமான ஒரு ஹதீஸ் அப்படின்ட்டு நம்ம சொல்வதுதான் ஏற்புடையதாக நமக்கு தெரிகிறது. 99 பாம்பு இருக்கும், அதில் ஒவ்வொரு பாம்புக்கும் 7 தலை இருக்கும் இப்படிங்கிற மாதிரியான கருத்து இதில் இடம்பெற்றிருக்கு. ஆனால் இவர் இடம்பெற காரணத்தினால இவர் குறித்து வந்து இவர் அறிவிக்கக்கூடிய ஹதீஸுகளில் வந்துட்டு ரொம்ப ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்துக்கள் கொண்ட வகையிலையும் இவர் அதான் ஸ்ட்ரேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அந்த மாதிரி விசித்திரமான வகையில் ஹதீஸ் அறிவிச்சிருக்கிற ஹதீஸ்கள் கொண்டவர் இவர் அப்படின்னு ஹதீஸ்களை அறிவிச்சிருக்கா ஹதீஸ் கலை அறிஞர்கள் வந்துட்டு விமர்சனம் செஞ்சுக்கிறாங்கிற அடிப்படையிலும் இது வந்து பலகீனமான ஹதீஸ் என்று தான் நாம் என்ன செய்கிறோம், இதை குறித்து பார்க்கிறோம். இது வந்துட்டு கிட்டத்தட்ட பார்டர் லைன் மாதிரி. சிலர் வந்து இவரை வச்சு தான் இப்போ முரண்பாடு, இவரை வச்சு இல்லை இவரோட ஹதீஸ் ஏற்கலாம், ஏன்னா இந்த ஹதீஸ் குறிப்பிட்ட ஹதீஸ் அபு ஹைத்தம் வழியில வரல அப்படிங்கிறனால ஏற்கலாம்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. மற்றவங்க வந்துட்டு இல்லை இது வந்து அவர் வழியில வரவில்லை என்றாலும் கூட இவர் வந்துட்டு சுமாரான அளவில் நம்ம ஏற்றுக்கொள்ளலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்போ ரெண்டு கருத்து முரண்பாடான ஒரு விஷயம்தான். ஆனால் நாம் வந்து எதை நம்ம சரி காண்றோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய அறிவுக்கு உட்பட்டு இவர் வந்துட்டு பலகீனமான ஒரு லிஸ்ட்டில் வைப்பது தான் சரியான இருக்கும். ஏன்னா இவர் அறிவித்திருக்கக்கூடிய ஹதீஸுகள் அந்த மாதிரியான சில விசித்திரமான கருத்துக்கள் கொண்டதாக இருக்கிறது. அது போக இவர் வந்துட்டு அஹமது இப்னு ஹம்பல் இமாம் போன்ற மற்ற ஹதீஸ் கலை அறிஞர்கள்லாம் வந்துட்டு நல்ல கடுமையாகவும் கூட செஞ்சுக்கிறாங்க. ஹதீஸ் கலையில தான், தனிப்பட்ட அளவில் அவர் மேலே விமர்சனம் கிடையாது. ஹதீஸ் கலையில அறிவிக்கிறதுல ஹதீஸ்கள் தொடர்பாக இல்லை இவரில் பலகீனம் இருக்குது அப்படின்னு நிறைய பேரும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையிலும் நாம் வந்து இது வந்து பலகீனம் என்றே காண்கிறோம். இது ஒரு பார்டர் லைன் மாதிரி, சிலர் இதுக்கும் வாதிடலாம் அதுக்கும் வாதிடலாம். ஆனால் இது குறித்து சரியான ஒரு ஹதீஸ் எது இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இது குறித்துனா நீங்கள் முக்கியமாக உங்களோட கேள்வியிலேயே வந்து என்ன இடம் பெற்றிருக்குன்னா, திருக்குர்ஆன் 20வது அத்தியாயத்தினோட 164 வசனம் தான் நினைக்கிறேன். என்ன நீங்கள் அதாவது ஃபைனலஹு மைஷத்தன் வன்கா, அவங்க வந்துட்டு 20வது அத்தியாயத்தில் 124வது வசனம், எனது போதனை புறக்கணிப்பவனுக்கு நெருக்கடியான வாழ்க்கை உண்டு, அவனை கியாமத் நாள் குருடனாக எழுப்போம் அப்படிங்கிறது அந்த வசனம். இந்த வசனத்துக்கே வந்துட்டு விளக்கம் தரக்கூடிய வகையிலே வந்துட்டு ஒரு சரியான ஒரு ஹதீஸும் கூட இடம்பெற்றிருக்கு. அது வந்து அதாவது இமாம் ஹாக்கிமுடைய நூலில் வந்துட்டு இடம்பெற்றிருக்கு. முஸ்தத்ரக் அல சஹீஹைன் அப்படிங்கிற நூலில் வந்து 3367வது இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. அதில் வந்து அபூ சைதுல் குத்ரி அவங்க வந்துட்டு அறிவிக்கிறாங்க, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஈஷத்தன் வன்கா, மஈஷத்தன் வன்கா, அதாவது இந்த நெருக்கடியான ஒரு வாழ்க்கை அப்படின்ட்டு மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்கீங்களா நீங்கள், உங்களுக்கு கேள்வியிலே இருக்கு. ஆமாம், அந்த மஈஷத்தன் வன்கா அப்படின்னா என்னங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது கால அதாபுல் கபர், அதாவது அதனுடைய அர்த்தம் என்னன்னா கபருல வேதனை செய்யப்படும். அது அப்படின்னா என்ன விளங்குது? அதிகபட்சம் நெருக்கடியான வாழ்க்கை அப்படிங்கிற இந்த வசனத்துல வந்து மறுமையில, மறுமைனா இந்த உலக வாழ்க்கை இல்லாம கபருல உள்ள அந்த வேதனையை குறிக்கக்கூடிய வகையில தான் அந்த நெருக்கடியான வாழ்க்கைங்கிறது கபர் வாழ்க்கை குறிக்குது அப்படின்னு. அவ்வளவுதான், இந்த ஹதீஸை முடிஞ்சிருச்சு. அதாவது மகிஷத்தன் தன்கா அப்படின்னா, மகிஷத்தன் தன்கா அப்படின்னா அதாபுல் கபர், அது கபர்ல வேதனை செய்யப்படுவது, அவ்வளவுதான் இருக்கு இந்த ஹதீஸ்ல. அப்போ இது வந்துட்டு சரியான ஒரு ஹதீஸா இருக்கு. அப்போ இந்த ஹதீஸ்ல வந்துட்டு விமர்சனம் பெருசா கிடையாது, இந்த பெருசா இல்லை, விமர்சனம் கிடையாது அப்படிங்கறதுனால இது சரியான ஹதீஸா இருக்குங்கிறதுனால இன்னும் இதுல வந்து இந்த மாதிரிலாம் இடம் பெறல. 99 பாம்பு இருக்கு, அதுல வந்து என்ன செய்யும், ஒவ்வொரு பாம்புக்கும் வந்துட்டு 7 தலை இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் கூடுதல் அந்த மாதிரியான தகவல்கள்லாம் இல்லை. அப்படிங்கிறனால இந்த வசனத்துக்கே விளக்கம் அப்படின்ட்டு இந்த ஹதீஸ்ல வருது. நீங்க சொல்லக்கூட அந்த முஸ்னத் அபூ யஅலால இடம் பெறது போலதான் இதுலயும் அதே வசனத்துக்கான விளக்கம் தான். ஆனா இது வந்துட்டு சரியான ஒரு செய்தியா இருக்கிற காரணத்தினால நாம அந்த வசனத்துடைய விளக்கம் கபருடைய அதாப் கபரில் வேதனை செய்யப்படுவது அப்படிங்கிற அதோடு நிறுத்திக் கொள்வதுதான் ஏற்புடையதாக இருக்கிறது. அதில் தர்ராஜ் என்பவர் இடம் பெறாரு. அவர் வந்து அவருடைய ஹதீஸ் வந்து இமாம் புகாரி அவர்கள் வந்து புகாரில பதிவு செய்யலை, முஸ்லீம்லையும் இல்லை. ஆனால் அதபுல் முஃப்ரதுன்னு அவர் இமாம் புகாரி எழுதுனா அதில் வந்து கொண்டு வராங்க. மற்ற நூற்களில் திருமதி மற்ற நூற்களில் வந்து இடம்பெறுறதை தவிர வேணுமென்ட்டே வந்துட்டு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா இமாம் புகாரி அவர்களும் சரி முஸ்லீம் அவர்களும் சரி வேணும்ட்டே வந்து அவருடைய ரிவாயத்துகள்லாம் இருக்கு, இருந்தும் கூட ஹதீஸ் அறிவிக்கக்கூடியவராக இருந்தும் கூட அவங்க புகாரிலேயோ முஸ்லீம்லையோ என்ன செய்யலைன்னா அவங்க கொண்டு வரல. அப்போ அவங்களுடைய கருத்து பிரகாரமும் கூட இவர் வந்துட்டு இவங்க வந்து கைவிடாத செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த அடிப்படையிலும் இந்த ஹதீஸ் வந்து நம்ம வந்துட்டு பலகீனமான ஹதீஸ் என்றதை நாம் என்ன செய்யணும், நாம் வந்துட்டு அதை வந்துட்டு கேட்டகரைஸ் பண்ணுறது சரியா இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து.